மிஷின் ஆஃப் பண்ணி வை. ஆஃப் பண்ணி வை. ஒவ்வொன்றும் ஓடிட்டே இருக்கும். வணக்கம் முருகா. வணக்கம் வாங்க. நீங்க யாரு? நான் தாங்க latha. கோமாலேருந்து தூங்கி எந்திரிச்சு வந்திருக்கிறேங்க. இதுக்கு முன்ன உங்க வந்து இருக்கிறீங்களா? இங்க வந்திருக்கிறீங்களா? வந்திருக்கிறேன், வந்திருக்கிறேன். தாராளமா வந்திருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க karthi? நீங்க வந்திருக்கிறீங்களா ஏற்கனவே? வாங்க, வணக்கம். ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கிறேன். இதற்கு முன்னாடி நான் பேசி இருக்கேனா? பேசியிருக்கிறீங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா என்னமோ தெரியாது. வணக்கம் வாங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க. 2 லைக் வந்துருச்சு அதுக்குள்ள. நம்புற மாதிரி இல்லை. இதுதான் தெரியல நான் யாருன்னு. அதுதான் தெரியல நான் யாருன்னு. நீங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியாட்டி பரவாயில்ல. நீங்க சஞ்சய் ராமசாமியா இருக்கலாம் ஒரு வேளை. சஞ்சய் ராமசாமிங்கிறத நீங்க தானே? ஹலோ சஞ்சய் சிஸ்டர், இன்னைக்கு தான் பட்டு லைவ் போட்டாங்க. பார்த்துட்டேங்க. நீங்க சொன்னன்னைக்கே நான் பேசிட்டேன். ஆனா என்னால சொல்ல முடியாதுல்ல. இன்னும் லைவ் முடியவில்லை. அப்பதான் லைவுக்கே வந்திருக்கிறேன். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? 3வது லைக் வந்துருச்சு. மணி வாங்க. கண்டன் வாங்க. மணிகண்டன், நீங்க சொன்னன்னைக்கே நான் பேசிட்டேன் karthi. எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல முடியாது. அவங்க சொன்னா ஓகே, நான் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இன்னும் லைவ் முடியவில்லையே. இப்பதான் லைவ்க்குள்ள வந்து 2 நிமிஷம் தான் ஆச்சுங்க. வந்துடுச்சுங்க 2 லைக்கு. சிவா லைக் கொடுங்க. எப்படி இருக்கிறீங்க? மணிகண்டன் வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. எங்க போயிட்டீங்க? ஆளை காணோம். எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க. 4 பேர் இருக்கிறீங்க. டக்கு டக்குன்னு லைக்கை போட்டு விடுங்க பார்க்கலாம் இன்னைக்கெல்லாம்.
கிரேவிக்கு என்ன இருக்கு?
சிக்கன் கிரேவி இருக்குங்க. பெப்பர் சிக்கன் கிரேவி இருக்குது. பள்ளிப்பாளைய சிக்கன் கிரேவி இருக்குது. செட்டிநாடு இருக்குது.
சிக்கன் வேறு மட்டன் எதுவும் இல்லை, குடல் எதுவும் இல்லையா?
குடல் எது இல்லைன்னா எதுங்க எதுங்க வேணும்?
பாலகிருஷ்ணன் வாங்க.
3700 இருக்குது.
இப்போ எதை பத்தி பேசலாம்? எதை பத்தி வேணா பேசலாம். எதை பத்தி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. நீங்க எதாவது பத்தி சொல்லுங்க. நான் இனி இரவு வணக்கம் மேடம்.
ஏங்க்கா 3700 இருக்குது வெங்காயம்.
பட்டன் அப்படியே வச்சு மாங்கு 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 மாங்குன்னு வெட்டி.
நாளைக்கு ஈவினிங் ஒரு கிலோ மட்டும் வச்சுக்க போதும்.
ஓகே. இனிய இரவு வணக்கம் மேடம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? பாசமுடன் பாலகிருஷ்ணன் கடலூர்லேருந்து வந்திருக்கிறீங்க. வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வாங்க. எப்படி இருக்கிறீங்க பாலகிருஷ்ணன்? சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன நைட்டு ஸ்பெஷல் சொல்லுங்க. சிவா சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. மணிகண்டன் ரொம்ப நேரம் ஆளை காணோம், எங்க போனீங்க மணி? சொல்லுங்க, எங்க போனீங்க இத்தனை நாளா?
பிரியாணி வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஹாய். என்ன
பிரியாணி இருக்குங்களா? ஒரு பிரியாணி ஒன்று. எவ்வளோ புரோட்டாப்பா?
வியாபாரம் எவ்வளோ எப்படி போகுது? சூப்பரா போயிட்டு இருக்குதுங்க.
ஒரு பிரியாணி ஒன்று, ஒரு 3 புரோட்டா பார்சல்.
ஒரு பிரியாணி ஒரு 3 பரோட்டா பார்சல். டே ஒரு சிக்கன் பிரியாணி 3 பரோட்டா பார்சல். வாங்க விஜயகுமார் சிஸ்டர் நலமா? லைக்கு சூப்பரா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு சொல்லுங்க விஜயகுமார். ஹாய். என்ன 120 ரூபாண்ணா.
பெப்பர் சிக்கன் கிரேவி எவ்வளோக்கா?
நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாளாச்சு பார்த்து. கொஞ்சம் வேலை. சூப்பர். வேலைன்னா வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் வந்து என் லைவ்ல பேசுங்க.
அக்கா ஒரு சிக்கன் ரைஸு, ஒரு எம்டி,
ஒரு சிக்கன் ரைஸுங்க, ஒரு எம்டி,
ஒரு புரோட்டா, ஒரு முட்டை வீச்சு, ஒரு கலக்கி,
ஒரு பரோட்டா, ஒரு முட்டை வீச்சு, ஒரு கலக்கி.
ஒரு கலக்கி.
குழம்பு கலக்கி தானே தம்பி? 250 ரூபா தம்பி. 120 ரூபா. டேய் பெப்பர் சிக்கன் கிரேவி குடுறா. டேய் ஒரு பெப்பர் சிக்கன் கிரேவி தம்பி.
சொல்லியாச்சுக்கா, சொல்லியாச்சுக்கா. இருக்கு இருக்கு. போட்டாங்க போடாங்க.
ஒரு பிரியாணிங்க, ஒரு பிரியாணி 3 ஈரல் இல்லைங்கண்ணா.
எவ்வளோ ஆச்சுங்க? ஈரல் இருக்குங்களா? ஈரல் ஃப்ரை எல்லாம்
சிக்கன் இருக்குண்ணா, சில்லி இருக்குது, லாலிபப் இருக்குது, அதுக்கப்புறம் கிரில் இருக்குது.
வேண்டாம்.
எத்தனை பரோட்டாங்கண்ணா?
3 புரோட்டா அவ்வளோதான்.
வேறங்க 180 ரூபாங்கண்ணா. ஒரு பிரியாணி 3 பரோட்டா கொடுங்க. சிக்கன் பிரியாணி 1 3 பரோட்டா. அதுக்கு முன்னாடி பெப்பர் சிக்கன் சொல்லியிருக்கிறாங்க. அக்கா நீங்கள் ஹாய் மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்டீங்களா? மெசேஜ் பண்ணால் எதுக்குங்க ரிப்ளை பண்ணணுங்க? நீங்கள் யாருங்க முதல்ல அதை சொல்லுங்கள். ஈரல் இருக்கா? வணக்கம். நலமா? நலங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க முத்துக்குமார்? நான் லைக் போட்டு விட்டேன் மேடம். எனக்கு ஏதாவது டிஃபன் கொடுங்க. வாங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க, கொடுத்துட்றேன். கொஞ்சம் வேலை இருந்தது யோசிச்சு அதான் லைவுக்கு வர முடியல மேடம்.
யூடியூப்ல லைவ்லாம் போடுறீங்களா?
ஆமாங்க. ஈரல் ஃப்ரை ஒன்று போட்டுடலாங்களா?
இல்லை இல்லைங்க.
இருக்குங்க.
சரி, ஒன்று போட்டுருங்க.
ட்ரையாக போடுறதுங்களா, கிரேவி போடுறதுங்களா?
கிரேவியே போட்டுருங்க.
கிரேவி ஓகே. உங்க போஷன் அவங்கள்ட்ட கொடுங்க.
குழம்பு மாதிரி கிரேவினா குழம்பு மாதிரி தானே வரும். இல்லை இல்லை, ட்ரையாகவே போட்டுருங்க.
ட்ரை பீஸை மட்டும் எடுத்து போட்டு ட்ரை போட சொல்லுங்க. வெங்காயம் மிளகாய் போட்டு
ரெண்டு புரோட்டா, ஒரு ஆம்லெட், ஒரு ஃபுல் பாயில்க்கா.
போடுங்க. நான் ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க மாஸ்டர். 2 பரோட்டா, ஒரு ஆம்லெட்டு, ஒரு ஃபுல் பாயில் போடுங்க மாஸ்டர். தம்பி வேற என்ன வேணுங்க?
அவ்வளோதான். எவ்வளோ?
80 ரூபா தம்பி. பரவாயில்ல பரவாயில்லைங்க. வேலை இருக்குன்னா வேலையை பாருங்கள். வேலை முடிஞ்சப்போ வேலையை. ஹாய் வணக்கம் வாங்க. எங்கள் வீட்டில் தோசை தக்காளி சட்னி வாங்க சாப்பிட்லாம். ஐயையோ, தக்காளி சட்னினாவே எனக்கு ரொம்ப பிடிக்குமே. திடீர்னு உங்கள் தோசை தக்காளி சட்னின்னு சொல்கிறீங்களே. இங்கே கார சட்னி தானே அரைச்சி வச்சுக்கிறாங்க, தக்காளி சட்னி அரைச்சி வைக்கலையே. என்ன பண்ணுறது? அப்போ நேராக ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வர அன்னைக்கு தக்காளி சட்னி சாப்பிட வேண்டியதான்.
போதுமா?
2 பரோட்டா. என்னடா லைட் விட்டு விட்டு எரிஞ்சிட்டு இருக்குது? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? பேய் வந்துட்டு போகுதா?
ஆ போதுமா போதும்.
ஆ ஓகே. கொண்டாது மாஸ்டர் போடு.
அக்கா, இதெல்லாம்க்கா.
20 ரூபா போடுங்க தம்பி. அவ்வளோ பீஸ் போதும். இருக்கிறத மட்டும் எடுத்து போட முடியாது, பார்த்துக்கலாம். இன்னும் சாப்பிடவில்லை. வீட்டில் முட்டை பொரியல் சப்பாத்தி செஞ்சாங்க. ஓகே சிவா, கண்டிப்பாக சாப்பிட்டு வந்துருங்க.
அக்கா, ஈரல் 100 ரூபாய்க்கு போட்டுறேன்.
எனக்கு சேர்ந்து சாப்பிட்டு வாங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க.
அக்கா, ஈரல் 100 ரூபாய்க்கு போட்டுறேன்.
சாப்பிட்டதுக்கப்புறம் லைவ் பாருங்க. லைவ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்கிடலாம். அக்கா வாங்க. நான் இன்னும் சாப்பிடவில்லை. சிவா ஏன் இன்னும் சாப்பிடல? பணியாரம் வேணா ஓம் பொண்டாட்டிக்கிட்ட போய் கேளு. என்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா
அக்கா, ஈரல் 100 ரூபாய்க்கு.
யார் கேட்கறாங்கிறது இல்லை, கேட்கறவங்க தான் போய் கேட்கணும். என்ன கேட்டா பணியாரம் தூக்கி தருவையா பொண்டாட்டியான்னு கேட்டாங்க. பொண்டாட்டிகிட்ட போய் கேளு, என்கிட்ட வந்து ஏன் கேட்குறேன்? அவ்வளோதானா? போதும். வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கி இது பண்ணி விட சொல்லு. பெப்பர் ட்ரை மாதிரி போட சொல்லு. ஆ
100 ரூபா காசாகி கொடுத்து 100 ரூபாய்க்கு போட்டிருக்கேன்.
60 ரூபா தான் போ.
ட்ரையா?
ட்ரை போட்டு விடுங்க. வெங்காயம் தக்காளி போட்டு தாளிச்சு விட்டு ட்ரை மட்டும் போட்டு டக்குன்னு எடுத்துட்டு வா. இன்னும் நீங்கள் சாப்பாடு அனுப்பவில்லை. பிரியாணி அனுப்புவதால் நான் பார்சல் தாங்க சாப்பிட முடியும்.
ஆ,
ரெண்டே வந்து.
One full boil, one omelette, two parotta. ஆ, தர சொல்கிறேன். புடி பரோட்டா எங்க? ஓகே. எனக்கு பரோட்டா எப்போது பார்சல் அனுப்புவீங்க? பரோட்டா அனுப்புவீங்களா இல்லை பிரியாணி அனுப்புவீங்களா? எனக்கு ஏதோ சொல்ல முடியுமா? ஓட்டு போட்டுமா போடுவீங்களா? ஓட்டு போடுங்கன்னு. எனக்கு 8 பரோட்டா பார்சல். ஓகே தாயே. வாங்க குமார், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க. பிரியாணிங்களா? வேறங்க சிக்கன் பிரியாணியாண்ணா? ஏய் வா வா, ஒன் ஃபுல் பாயில் போடுங்க மாஸ்டர், சீக்கிரம் வாங்க. கொத்து பரோட்டா ஹரி இன்டர்நேஷ்னல். அப்படியா? கொத்து பரோட்டாவா மாஸ்டர்? ஒரு கொத்து பரோட்டா மட்டும் போடுங்க மாஸ்டர். சிவா கொத்து பரோட்டா ஒன்று வேணுமாம்மா. ஃபுல் பாயில் போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு கொத்து போடுங்க, சரியா? சொல்லிட்டேங்க. பிளாட்ஃபார்ம் ஒரு கொத்து போட்டா ஹரி இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம் அதன் ஓட்டான் வந்து விட்டது அப்படிங்களா? வாங்க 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 வாங்க. இந்தா போட சொல்கிறேன். ஒரே ஒரு கொத்து பரோட்டா போடுங்க மாஸ்டர் சிவாக்காக.
ஒரு பரோட்டா இருக்கா?
அண்ணா போடலாண்ணா.
மூணு பரோட்டா.
எத்தனைங்கண்ணா
அதில் ஆறு போடு.
மாஸ்டர்? ஒரு 6 பண்ணு போடுங்க மாஸ்டர். ஒரு 20 ரூபா கொடுண்ணா
நூல் பரோட்டாவா?
மாஸ்டர். நூல் 6 பண்ணு கிடையாது. 10 நிமிஷம்ண்ணா. நூலு நூலு நூலு
சிக்கன் ரைஸ்.
ஆறு. ஆ, அதில் தான். ஆறு ஆறு அஞ்சுங்களாண்ணா? அஞ்சு வந்து 125 ரூபாண்ணா. வேறண்ணா? 225 ரூபாண்ணா. ஏய் தம்பி, சிக்கன் ரைஸ் ஒன்று போடுறா.
சிக்கன் ரைஸ்.
டேய், பிரியாணி எங்கடா டே? ஆ, சரிங்கண்ணா, பண்ணுங்கண்ணா.
Master, full boil ready क्या?
எல்லாமே இருக்குண்ணா. தயிர் வெங்காய குழம்பு எல்லாமே இருக்குண்ணா. ஆ?
நான் போட்டாச்சா?
ஆ, போட்டேங்க.
எவ்வளோ ஆச்சுங்க?
60 மட்டும் கொடுங்க. ஒரு 10 ரூபா சேஞ்ச் இருந்தா கொடுங்க. ஒரு 10 ரூபா சேஞ்ச். எனக்காக இதை மட்டும் எப்படி பார்க்குறீங்க? இதை நீங்கள்
10 ரூபா சில்லறை இல்லைங்க. எங்கே மாட்டேங்குது? எங்க இருக்கு? எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுது பாருங்க என் பரிசை.
எனக்கு நிறைய நேரத்தில் அப்படி தெரியும், புரியுதுங்களா? எனக்கும் அப்படி தெரியும் சில நேரத்தில்.
தேவைப்படுதுன்னா கழுவுற மாதிரி
நாம வந்து வேற எந்த நோட்டையுமே. ஆமாங்க.
ஏய், இவங்க பேசிட்டு இருக்காங்களா? பேச வேணாம், எல்லாம் பார்த்துருக்காங்க உங்களைய.
ஆமாங்க, லைவ் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க.
இன்ஸ்டாக்கா இது
இது யூடியூப்புங்க.
நேம்க்கா?
நான் தாங்க.
நாலா?
ஆ, நல்லா தாங்க. என்னையே நான் LATHL தாங்க. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே சாப்பாடு வாங்க வந்திருக்கிறீங்களா?
ஆமாம்.
எதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது.
இதுக்கு முன்னாடி சார், நான் முன்னாடியே வாங்கிட்டு போயிடுவேன்.
வீடு அங்கே கண்ணம்மா.
அப்படிங்களா? Okay okay okay.
இனிமேல் இங்கே வாங்கிக்கிறேன்.
ஆ, சரிங்க.
சரிங்களா?
ஆ, சரிங்க.
சிக்கன் ஒன்று.
சிக்கன் நூடுல்ஸ் எத்தனை?
ஒன்று தானே?
வேறங்கண்ணா? நூடுல்ஸ் ஒன்று சொன்னாங்களா தம்பி?
ஆ, சரிங்க சார். சிக்கன் நூடுல்ஸ் ஒன்று போட்டுக்கோ.
40 ரூபா விட்டு 4 நாளைக்கு கடைக்கு வர்றது இருக்கும்.
என்ன என்ன?
40 ரூபா விட்டு 4 நாளைக்கு கடைக்கு வர்றது இருக்கும்.
இதுதானாக்கா?
கொஞ்சம் தான் லாஸ்ட்டாக பொம்மை வச்சு வேஸ்ட்டாக தான் போட்டுருவோம். அதுக்கு தான் நான்
சரி, விடு விடு விடு. நீ சொல்கிறதா உண்மை.
கீரை.
இது எத்தனை பீடாங்க?
மூணு மூணு.
ஓ ஓ ஓ. மொத்தம் அஞ்சு, சரிங்களா?
மொத்தம் அஞ்சு ஆறு.
அஞ்சு அஞ்சு, ஆறு இல்லை அஞ்சு. சரி, பரவாயில்ல, ஒன்று எச்சா போட்டால் பரவாயில்ல.
வணக்கம் வணக்கம். வாங்க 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 வாங்க. பின்னாடி பாட்டு கேட்டால் காப்பி ரைடு வரும். ஆமாங்க, அதனால தான் சேனலை வந்து மியூட்ரு பண்ணிட்டாங்க. அது ரோட்டில் லாரி நிற்கிதா, லாரிக்கிட்ட நம்ம என்ன சொல்ல முடியும்? சொல்ல முடியுங்களா? பாட்டு போடாதீங்கன்னு சொல்ல முடியுமா யாருக்கிட்டையாவது போய்? அதனால தான் சொல்லலை. வணக்கம், வாங்க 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 வாங்க.
என்ன கேட்டுக்கிறாங்க தம்பி? இவங்க என்ன கேட்டாங்கப்பா சொல்லிட்டீங்களா சார்? நூடுல்ஸ் தாங்க. ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க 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 வாங்க. லைக் போடுங்க. ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு வீடியோ பாருங்க. பன் பரோட்டா நூல் பரோட்டா போட்டதுக்கப்புறம் ஹாய் அக்கா வந்து பார்ப்பேன் பாருங்க. ஆ சார் ஆயிடுச்சா?
இல்லை.
பார்க்கல. எதுக்காக இப்படி எடுத்து எடுத்து கிட்ட விட்டு கிட்ட விட்டு வெளியே கிட்ட எடுத்து இழுத்து இழுத்து ஓட்டு வர்றது? ஆ நேராக அதுக்கு பரோட்டா மேலேயே ஆயில் ஊற்றலாம்ல, பக்கத்தில் எதுக்கு ஊற்றுறது?
ஆ ஐயோ, அப்படி இல்லை, அவங்க புரியல. அது கூட
அதான் டெக்னிக்கு.
ஆ
அந்த டெக்னிக்கு தானே எனக்கு தெரியுமா இது. நீங்கள் டெக்னிக்குன்னு ஒன்று பார்க்குறீங்கள, அந்த டெக்னிக்கு தான் புரியுமா இது?
நம்ம ஆ
அந்த டெக்னிக்கு தான் புரியுமா இது? புரியுதா? நீங்கள் ஒரு நூதனமாக பார்க்குறீங்க, புரியுதா?
அப்படி இல்லை,
நூதனமாக போடுறீங்க, நாங்கெல்லாம் கற்றுக்கூடாதுன்னு சொல்லி.
அப்படின்னு இல்லை. இது வெறும் மேலே போட்ட மாதிரி. அப்போ இப்போ பாரு, இப்போ எப்படி இருக்குது?
ஓ
ஒரே சேம் கலர் இருந்துச்சா?
ஓ ஆ எப்படி?
அப்போ என்ன வந்து இப்போ எண்ணெயில் எடுக்க போட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஓ ஓ அப்படி திருப்பி திருப்பி விட்டு ஓடு.
எது? ஆ இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்த மாதிரி ஆயிடுச்சுல்ல, ஒரே கலர் இருந்துச்சா?
ஓகே. ஆ super super. சரிங்க. வணக்கம். வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. வாங்க. பரோட்டா கடை தான். பரோட்டா மட்டும்தான் சாப்பிடுவோம். பரோட்டா தவிர்த்து வேற ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு வேறு கிளைகள் எங்கும் கிடையாது. ஒன்லி ஒன்லி கோயம்புத்தூர்ல மட்டும்தான் இருக்குது. வாங்க. அடிச்சு கொடுப்பீங்களா? அடிச்சு கொடுக்க மாட்டீங்களா? அப்படியே கொடுத்துருவீங்களா?
ஆ அதுக்கு அதுதான் இது மோசம்.
ஓ, அடிச்சாதான் மவுசா?
ம்
மவுசு கிவுசுன்னு சொல்றீங்களே, என்னங்க மாஸ்டர் கம்ப்யூட்டர் மாதிரி?
இல்லை, அடுத்து அடுத்தது
மவுசு கிவுசுன்னு சொன்னா கம்ப்யூட்டர் தான் மவுஸ் இருக்கு, சரியா?
அதான் அது இல்லை.
பரோட்டாவில எல்லாமா மவுஸ் இருக்கு?
போ
என்ன மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? மவுசு கிவுசுன்னு சொன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க மாஸ்டர்.
அதான் பண்ண அஞ்சு அஞ்சு
5 கொடுத்துருங்க.
எனக்கு எடுக்க தெரியாது.
அப்படியே எடுத்து வச்சிருங்க இலையில, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், புரியுதுங்களா? அப்படியே பார்சல். ஓகே, இங்க இருக்கு நூல் பரோட்டா
ஆ
பாருங்க, தெரியுதா? அக்கா சட்னி கொடு, தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி கொடு. வச்சுட்டாங்களா? பிளைன் வச்சுங்களா, முட்டை வச்சுங்களாண்ணா? சாதா வச்சுங்களா? எத்தனைண்ணா? ரெண்டு. சாதா வச்சு ரெண்டு போடுங்க மாஸ்டர். நான் வருவேன் சார். நான் தான் சாப்பிட போகிறேன், வேறு யாரும் சாப்பிட போகிறதில்ல. வரேன். சாதா வீச்சு போகிறீங்களா மாஸ்டர் ரெண்டு? ஆ ம். பச்சை மிளகா ஓட்டு ஒரு ஒன் சைடு போடுங்க மாஸ்டர். பச்சை மிளகா ஓட்டு ஒரு ஒன் சைடு போடுங்க. ரெண்டு வீச்சு போடுங்க. ஒரு முட்டை தோசை போடுங்க. எத்தனை பரோட்டா?
சாப்பிட என்னென்ன இருக்கு?
பிரியாணி இருக்கு, ரைஸ் இருக்கு. ஆ, உனக்கு என்ன வேணும்?
கேட்டு.
எனக்கு ஒரு முட்டை தோசை ரெடியா? ரெடி ஆயிடுச்சு வாங்க. வீச்சு பரோட்டா தான் ரெடி ஆகிட்டு இருக்குது இப்போ. முருகலா பீச் கேட்டாங்க மாஸ்டர்.